அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு இது ஒரு நல்ல பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு மறைக்கப்பட்டது அப்படிங்கிறத விட வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதை வந்து முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுட்டான் முக்கியத்துவம் கொடுக்காம விட்டான். மனித வாழ்க்கையில் வந்து இப்போ நாம் வந்து ஒரு பிற ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம். அந்த பிறந்திருக்கிற நட்சத்திர நட்சத்திரம் என்பது எப்படி வேலை செய்யும் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. எப்படி வேலை செய்யும் என்று ஒரு கணக்கு இருக்கிறது என்பதை வந்து எல்லா மக்களும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரியாமத்தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிடுறாங்க. அப்போ அந்த பிரச்சனையில் மாட்டிக்கிடுறாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, ஏன் பிரச்சனையில் மாட்டிக்கிடுறாங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டோம் என்று சொன்னால் அதோடைய கர்ம வினை என்ன செய்யும், அது எந்த நட்சத்திரத்திற்குண்டான ஆதிபத்தியத்தை அது கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்லலான்னா வந்து எல்லா மனிதருமே வந்து என்ன சொன்னாங்க, எல்லா மனிதருமே வந்து என்ன சொன்னான்னா புரியாமத்தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனை.
வேண்டாம் தாத்தா, வேண்டாம்.
அப்போ இந்த பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி வரும்போது, இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மேச ராசி அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறாருன்னு வைங்க. அவருடைய கேரக்டரை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவருடைய கேரக்டரு எப்படி இருக்கும்னா, அதாவது மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் இருக்கிற கேரக்டர் தான் அவர்கிட்ட இருக்கும். இது யாரும் புரியறதில்லை. அப்போ அந்த மூல நட்சத்திரம் தனுசு ராசி அப்படிங்கிறதுல தான் அந்த அமைப்பு இருக்குமே தவிர மற்றபடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கேரக்டர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாறாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா, ஏன் இதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய ஆதனம் என்று சொல்லக்கூடிய உயிர், இந்த ஆதனம் என்று சொல்லக்கூடிய உயிர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன மாதிரி இருக்குது என்று சொன்னால், உங்களுடைய பத்தொம்போதாவது நட்சத்திரத்தில் தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய ஆதனம் என்று சொல்லக்கூடிய உயிர் இருக்கிறது. அப்போ ஆதனம் என்று சொல்லக்கூடிய உயிர் இருக்கிறது என்று சொன்னால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த உயிர் உயிர் சக்தி, இவருடைய கேரக்டரு, இவருடைய அமைப்பு எல்லாம் வந்து வந்து பத்தொன்பதாவது நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டரு தான் இருக்கும். அதில் எந்த வித மாற்று மாற்று கருத்துமே வந்து நீங்கள் எடுத்துக்கிட வேண்டாம்.
அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ் எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தீங்க, இப்போ ஒரு திருவாதிரையில் போய் பிறந்திருந்தீங்க அப்படின்னா அது அந்த கேரக்டர் ஆஃப் வியூகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்படி இருக்கும்னா வந்து கும்பராசி சதய நட்சத்திரத்திற்குண்டான அந்த ஒரு ஆதிபத்தியம்தான் இருக்கும், ஆதிபத்தியம் தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய உயிர் சக்தியும் அவனுடைய இயங்கு, அதை வந்து என்ன சொன்னான்னா இயங்கு சக்தி அப்படிங்கிறான். அந்த இயங்கு சக்தி என்பது நம்மளுடைய பத்தொம்போதாவது நட்சத்திரத்திற்குள்ளே தான் இருக்குது. அதனால தான் எப்பயுமே பத்தொம்போதாவது நட்சத்திரம் என்பது ஆதனம் என்று சொல்லக்கூடிய உயிர். இதை வச்சு தான் ஒருத்தனுடைய மனிதனுடைய படுவச்சி நாள் அப்படிம்பாங்க இல்லையா? அதாவது வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த படுவச்சி நாளை வந்து என்ன சொன்னான்னா கேரளாவில் எல்லாம் வந்து என்ன சொன்னான்னா அவனுடைய நட்சத்திரத்துக்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்திற்குண்டான படுவச்சி நாளை தான் வந்து குறிப்பாங்க, குறிச்சிருவாங்க. அப்போ அதற்காகத்தான் யாரும் வந்து என்ன சொன்னான்னா வெளியில் வந்து என்ன சொன்னான்னா அந்த நட்சத்திரங்களுடைய நட்சத்திரங்களை பற்றி வந்து சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னா அதில் வந்து ஒரு மைனஸ் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அதை வந்து என்ன சொன்னான்னா கால சூழ்நிலைகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து அவருடைய கர்ம வினைக்கு தக்கன வேலை செய்யும். அப்போ இந்த பத்தொம்போதாவது நட்சத்திரத்துடைய இந்த ஆதிபத்தியத்தை நீங்கள் எப்படி வந்து என்ன சொன்னான்னா செயல்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களோ போகலையோ, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துலேயும் கோயிலுக்கு போகலாம், பத்தாவது நட்சத்திரத்துலேயும் கோயிலுக்கு போகலாம். ஆனால் பத்தொம்போதாவது நட்சத்திரத்தில் போய் வந்து கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்தை கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய அதிதேவதையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வதா தெய்வமாக இருக்கலாம், உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். அப்போ ஜென்மம் ஜென்மம் என்பது நாம் பத்தாம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கர்மம், பத்தாவது நட்சத்திரம் அணுஜென்மம், பத்தொம்போதாவது நட்சத்திரம் தான் வந்து என்ன சொன்னான்னா திரிஜென்மம். இந்த திரிஜென்மத்திற்குள்ள வந்து ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. எந்த ஒரு மனிதன் என்ன சொல்றான்னா தன்னுடைய நட்சத்திரத்தோடைய அந்த அன்னைக்கு வந்து கோயிலுக்கு போனான்னா என்ன நடக்கும் அப்படின்னா கர்ம வினை குறையும். பத்தாவது நட்சத்திரத்தோடைய பத்தாவது நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவன் கோயிலுக்கு போனான்னா அவனுடைய பூர்வ புண்ணிய கர்மா பூர்வ புண்ணிய கர்மா வந்து குறையும். பத்தொம்போதாவது நட்சத்திரத்தில் வந்து எந்த ஒரு மனிதனும் கோவிலுக்கு சென்றான் என்று சொன்னால் அவனுடைய ஆசைகள் அத்தனை நிறைவேறும். அவனுடைய ஆசைகள் அத்தனை நிறைவேறும். இதை யார் வந்து என்ன சொன்னான்னு எடுத்து இயம்புவதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆட்கள் இல்லை, ஆட்கள் இல்லை, ஆட்கள் இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொரு ஜோதிடர்களுடைய தேடலும் நம்மளுடைய கிளையண்ட்டுடைய தேடலும் வெவ்வேறு மாதிரியாக இருக்கிறது. எப்போ ஒரு மனிதன் ஜென்மம் அணுஜென்மம் திரிஜென்மத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து வலிமைப்படுத்தப்படுத்த ஒன்னஞ்சு ஒன்பதை வலிமைப்படுத்திக்கிட்டே வரணும். இந்த ஒன்னஞ்சை வலிமைப்படுத்தாமல் என்ன செய்கிறான்னா ரெண்டு ஆறு பத்தை வலிமைப்படுத்துகிறோம், மூணு ஏழு பதினொன்று வலிமைப்படுத்துகிறோம், நாலு எட்டு பன்னெண்டை வலிமைப்படுத்துகிறோம். அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த ஜென்மத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் தான், அடுத்த அடுத்த ஸ்டேஜ் தான். நம்முடைய ராசிக்கு அடுத்த ரெண்டாவது ராசி தானே வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு என்னது தனத்தை கொடுக்கணும். அப்போ தனத்தை வந்து திங்கிறதுக்கு யார் வேணும்? ஜென்மம் வேணும். இது தெரியாமல் தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றாம் நம்பரை பிடிக்காம ரெண்டு நாலு ஆறு பத்து பன்னெண்டை போய் பிடிச்சிட்டே இருக்கீங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா உயிர்காரகம் இல்லை என்று சொன்னால், உயிர்காரகம் இல்லை என்று சொன்னால் எப்படி வந்து பொருளை நீங்கள் சாப்பிடுவீங்க? இந்த உயிர் இருந்தால் தானே காலையில் எழுந்திரிச்சோடனே சாப்பிட்டுட்டு இந்த வீட்டுக்குள்ளே உட்காந்து என்ன சொல்கிறான்னா வந்து இங்கே கொஞ்சம் டைம் இருந்தது, அந்த டயத்தில் வந்து என்ன சொல்ல ஒரு ரெண்டு வீடியோ பேசிட்டு போனோம்னா போகும்போதே ஏற்றி விட்டுட்டு போயிடலாம். ஏன்னா சாயந்தரம் கொஞ்சம் வந்து வேலை டைட் ஆயிடுது அப்படிங்கிறத வந்து நம்ம செயல்படுத்துவதற்கு காரணம் என்ன நம்முடைய உயிர்காரகம். இந்த உயிர்காரகத்தை வந்து வலிமைப்படுத்தாமலே இந்த உயிர்காரகத்தை வந்து வலிமைப்படுத்தாமலே மனிதன் என்ன செய்கிறான் என்று சொன்னால் பொருள்காரகத்தையே வலிமைப்படுத்தி வலிமைப்படுத்தி வந்து என்ன சொல்றான்னா வந்து அவன் நம்மளுடைய உயிர்காரகத்தை ட்ரை ஆக்கிடுறான், ட்ரை ஆக்கிடுறான். அதாவது பொருளாதாரம் நலிந்தால் கூட வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் என்ன செய்யலாம், பொருளாதாரம் நலிந்தால் கூட வந்து நீங்கள் பிழைச்சிருவீங்க. ஆனால் உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய உடல் நலிந்தால் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால தான் உங்களுடைய உயிர் என்று சொல்லக்கூடிய ஆதனம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்தை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய நட்சத்திரத்திற்கு பத்தொன்பதாவது நட்சத்திரம் வரும்போது, உங்களுடைய நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரம் வரும்போது கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் தெய்வ சந்நிதிக்கு போக வேண்டும். அல்லது உங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வழிபடக்கூடிய இஷ்ட தெய்வமோ அல்லது குலதெய்வம் படத்தை எடுத்து வைத்து, ஒன்று இஷ்ட தெய்வமாக இருக்கணும், அல்லது என்ன சொல்லணும் குலதெய்வமாக இருக்கணும். இந்த ரெண்டில் ஒன்றை எடுத்து வைத்து எப்பயுமே விளக்கு போட்டால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேங்காயில் விளக்கு போடுங்கள். தேங்காயை ரெண்டாக உடைச்சி வந்து என்ன சொன்னா விளக்கு போடுங்கள். அப்போ தேங்காயை ரெண்டாக உடைச்சி வந்து என்ன சொன்னான்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி போடுங்கள். தேங்காய் விளக்கு போடுவது ஒரு அதிர்ஷ்டம். அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி போடுவது அதிர்ஷ்டத்திலும் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்திலும் அதிர்ஷ்டம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய உயிர்காரகத்தை உங்களுடைய உயிர்காரகத்தை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வலிமையாக வைத்து கொள்வதற்கும், நீங்கள் எண்ணிய காரியம் எண்ணியபடி சித்திப்பதற்கும் உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கி கொண்டே இருங்கள். உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா வந்து உங்களுடைய ஜென்மம் இயங்கிரும். உங்களுடைய அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மம் எப்பயுமே பாருங்கள், நம்மளுடைய அஞ்சாம் இடத்துல தான் நம்ம வந்து என்ன சொன்னோம்னா பத்தாவது நட்சத்திரம் இருக்கும். நம்மளுடைய ஒன்பதாவது இடத்துல தான் வந்து ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல தான் நம்ம பத்தொம்போதாவது நட்சத்திரம் இருக்கும். ஏன் அங்கே கொண்டு போய் வச்சாங்க, என்ன காரணத்திற்கு வச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் வந்து கணக்கு வந்து அவங்க கரெக்டாக நூ இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ளே நூற்றி எட்டு காதங்க பாதங்களாக பிரித்து அழகாக செஞ்சுட்டு போயிட்டாங்க. சரி, இதில் அடுத்து வந்து என்ன சொன்னால், ஐயா உயிருக்கு உயிரை வலிமைப்படுத்துவதற்கும் நோய் வராமல் இருப்பதற்கும் நாம் பிரிஸ்னஸாக இருப்பதற்கும் நாம் பிரிஸ்னஸாக இருப்பதற்கும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை போய் இயக்குங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு அதிதீகமான உடல் சக்தி உடல் சக்தி மெயினாக ஸ்பிரிச்சுவல் மைண்ட் வரும். ஸ்பிரிச்சுவல் மைண்ட் வரும். என்ன காரணம்னா நம்மளுடைய பிறந்த சந்திரனுக்கு நம்மளுடைய பிறந்த சந்திரனுக்கு அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் ராசிக்கு ஒம்போதுல போய் நிற்குமா. ராசிக்கு ஒம்போதை பற்றி எல்லாரும் என்ன சொல்கிறான்னா, ராசிக்கு ஒம்போதாம் இடமும் ஒன்பதாம் இடத்துலையும் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலையும் உங்களுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய சக்தி இருக்கிறது.
உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அஞ்ச உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலையும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் உங்களுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய சக்தி இருக்கிறது. அதனால தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாக்கியம், பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு எல்லாரும் தலையால் அடித்ததற்கு காரணம் பாக்கியம் என்று சொன்னால் அனுபவித்தல். பாக்கியம் என்று சொன்னால் ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கணும். அந்த அனுபவிக்கிற ஒரு சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே இருக்கிறது என்று சொன்னால் பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை வலிமைப்படுத்த படுத்த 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 அந்த பத்தொன்பதாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தாராளமாக சாப்பிடலாம். இப்போ ஒருத்தர் திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு பிறந்துட்டார்னா நித்தமாக என்ன சொன்னால் பத்தொன்பதாவது நட்சத்திரத்திற்கு உண்டான கருப்பு திராட்சையை நாலு வாயில் போடுங்க, கருப்பு திராட்சை நாலு வாயில் போடுங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. ரெண்டாவது, இந்த பத்தொம்போதாவது நட்சத்திரத்திற்கு உண்டான நபர், பத்தொம்போதாவது நட்சத்திரத்திற்குண்டான நபர் நம்முடைய வாழ்க்கையில் வந்து சம்பந்தப்படும் போது நல்ல வந்து ஒரு வெற்றி கிடைக்கும், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். நம்மளுடைய பத்தாவது நட்சத்திரத்திற்குண்டான நபர்கள் வரும்போது நாம் சேர்த்தி கொள்ளக்கூடாது. ஏன்னா அது கர்மம். கர்மம் ஜென்ம நட்சத்திரத்தோடு இப்போ நம்ம வந்து ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் இருக்கோம், அதே சேம் திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்தாலும் நம்மளை வீழ்த்திடுவோம். என்ன காரணம்னா அது சேம் டு சேம். அந்த சேம் டு சேம் அப்படின்னு சொல்லி வரும்போது ரெண்டு பேர் ஒரே போலீஸ்காரனாக இருக்கிறவன் என்ன செய்வான்? தனக்கு பத்து ரூபா கிடைக்குமா, தன்னை விட இவன் பெரிய ஆள் ஆயிடுவானோ அப்படிங்கிற எண்ணம் இயற்கையாக வரும். பத்தாவது நட்சத்திரம் என்பது கர்மம். அந்த கர்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா அவனுடைய கர்மத்தை நம்மள்கிட்ட வந்து பாய்ச்சிட்டு போயிடும், வந்துடும். அவன்கிட்ட ஒரு உணவு வாங்கி சாப்பிட்டால் கூட அந்த கர்மா நம்மளிடம் வந்துடும். உணவு வாங்கி சாப்பிட்டாலும் அந்த கர்மா நம்மகிட்ட வந்துடும். அதனால என்னடா இவன் வந்துட்டு போன பிறகு நமக்கு தொழிலே ஓடலை, வீட்டில் பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதங்கங்கள் வருவதற்கு காரணம் நம்மளுடைய ஜென்மத்திற்கு ஜென்மம் வந்து யார் வந்து சேர்ந்தாலும் நீங்கள் வந்து கட் பண்ணிடணும். நம்மளுடைய பத்தாவது நட்சத்திரத்திற்கு பத்தாவது நட்சத்திரம் யார் வந்து சேர்ந்தாலும் கட் பண்ணிடுங்க. ஆனால் பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா பிடிச்சு வச்சுக்கிடுங்க. என்ன காரணம்? அவனால் நன்மையை தவிர தீமை செய்ய முடியாது. அவனால் நன்மையை தவிர தீமை செய்ய முடியாது. அப்படி அவன் தீமை செய்து செய்வதற்குண்டான வாய்ப்புகளை வந்து என்ன சொன்னான்னா அவனால் உருவாக்கி கொள்ளவே முடியாது, உருவாக்கி கொள்ளவே முடியாது. ஒரு நபர் வந்து என்ன சொல்றான்னா, என்னுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரம். அந்த பத்தொன்பதாவது நட்சத்திரத்திற்கார் வந்து என்ன சொன்னான்னா ஒரு செயலுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து தலையிட்டு ஒரு பெரிய பிரச்சனையை வந்து தீர்வுக்கு வழிகோலினார்.
தீர்வுக்கு வழிகோலினார். அப்போ அந்த அப்போ தான் நினச்சேன், ஓ இது இதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அதே பத்தொம்போதாவது நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம வீட்டுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு பத்தொம்போதாவது நட்சத்திரமோ பத்தொம்போதாவது நட்சத்திரமாக மருமகனோ மருமகளோ யார் வந்தாலும் அந்த வீடு விசேஷமாயிரும். ஏன்னா அது பாக்கியம். அந்த பாக்கியத்தை கொடுத்துத்தான் ஆகணும். அதில் இருந்து எந்த வித மாற்றங்களும் நம்ம பண்ண முடியாது. அதனால் பத்தொம்போதாவது நட்சத்திரத்திற்குண்டான விருட்சங்கள், பத்தொன்பதாவது நட்சத்திரத்திற்குண்டான விருட்சங்களுக்கு வந்து என்ன செய்ய, எங்காவது ஒரு இடத்தில் நட்டு தண்ணீர் ஊற்றி வாருங்கள். அந்த உயிர் சக்தி உங்களுடைய க உங்களுடைய வர்க்கம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேலும் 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 வளர்ந்து கொண்டே சென்று கொண்டிருக்கும். சரி, ஓகே, உயிருக்கு உண்டான வழியை சொல்லியாச்சு. இன்னும் நிறையா பேசலாம். ரொம்ப பேச பேசுறதுக்கு உண்டான டைம்கள் வந்து இந்த இதுக்குள்ளேயே முடிப்போம். அதற்கடுத்து பொருளாதாரம். பொருளாதாரம் என்பது என்ன சொன்னால் மனிதனுக்கு மிக மிக முக்கியமான தேவை. அதில் தான் எல்லா மனிதனுமே என்ன சொல்கிறான்னா வந்து அவனால் வந்து என்ன சொல்கிறான், இன்னமும் வந்து என்ன சொல்கிறேன், எல்லாரும் இந்த யூடியூப்பை வந்து திரும்ப திரும்ப பெரட்டி தேடிக்கொண்டு இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த ரெண்டு ஆறு பத்தை வந்து என்ன சொல்கிறான்னு எப்படி இயக்குவது என்பது தெரியல. ரெண்டு ஆறு பத்தை வந்து எப்படி இயக்குவது அப்படிங்கிறது தெரியாத ஒரு நிலைதான் வந்து என்ன சொல்கிறான்னா எல்லா மனிதனும் இந்த பிரச்சனைக்கு காரணம். அப்போ என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய ரெண்டு குடையவர் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார், அந்த ரெண்டு குடையவர் நின்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை கண்டிப்பாக இயக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன சொல்ல பொருளாதாரம் வந்துடும். ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரம். இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னால் ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கான்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன சொன்னான்னா ஆயில்ய நட்சத்திரத்தை இயக்கப்படும் போது அது நின்ற இடத்திற்கு வந்து அது பாக்கியம். அது நின்ற இடத்திற்கு வந்து அது பாக்கியம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த நட்சத்திரத்தை இயக்கினால் அந்த ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அது எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். இது உண்மை. ஏன்னா வந்து இந்த ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் நின்ற நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை இயக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா வந்து ஒரு விதத்தில் வந்து அது எந்த கட்டமாக இருந்தாலும் எல்லா கட்டத்திலையுமே துட்டு இருக்கு.
நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ரெண்டு ஆறு பத்து ரெண்டு ஆறு பத்தில் தான் துட்டு அப்படின்னு நினச்சிருக்கீங்க. எல்லா கட்டத்திற்குமே பணம் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமை வந்து உண்டு. எல்லா கட்டத்துக்குமே ஒரு பணம் கொடுக்க முடியும், ப பணம் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமை உண்டு. அந்த பணம் கொடுக்கக்கூடிய வலிமை வந்து என்ன சொல்கிறான்னா இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பணம் கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியத்தை வந்து நமக்கு எடுக்க தெரியல. எந்த கட்டமாக இருந்தாலும் ஏதோ ஒரு கட்டத்திற்கு அது ரெண்டாம் இடமா வரும் இல்லையா? எந்த கட்டமாக இருந்தாலும் அது ஏதாவது ஒரு கட்டத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டாம் இடமாக வரும். அப்போ அந்த ரெண்டாம் இடமாக வரும்போது நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த இடத்திற்கும் நம்மளுடைய ரெண்டு கூடைய நட்சத்திரம் ரெண்டு கூடைய ரெண்டு கூடைய நட்சத்திரம் நட்சத்திரத்திற்கு பத்தொன்பதாவது நட்சத்திரம் அந்த இடத்தில் இருந்தால் அந்த இடத்தின் மூலமாக வந்து உங்களுக்கு பொருளாதாரம் வரும். அப்போ எல்லா கட்டத்திற்குமே ஒரு கட்டத்திற்கு ரெண்டாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா அதுக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய க கட்டம். ஒரு கட்டத்தோட ஒவ்வொரு நம்ம லக்கணம் மட்டுமே நீங்கள் வந்து சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு இருக்கும்போது உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரே ஸ்டேஜாக தான் இருக்கும். ஆனால் ரெண்டு கூடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா என்ன என்ன ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொடுக்கும் என்று சொன்னால் அந்த பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை நீங்கள் இயக்க வேண்டும். அந்த பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா உறுதியாக நீங்கள் பொருளாதாரத்தில் வந்து ஒரு பெரிய வலிமையான சக்தியாக நீங்கள் இருப்பீர்கள். இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ஒரு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அவருக்கு வந்து ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய ந கிரகம் கேட்டை நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்காருன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து அந்த பத்தொன்பதாவது நட்சத்திரமாகிய ஆயிலே நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையாகிய ஆதிதே ஆதிசேஷனை அவர் வந்து வழிபட்டார் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் அவர் வந்து வலிமையாக மாறிவிடுவார். ஏன்னா வந்து இந்த ரெண்டா ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் உட்கார்ந்த இடத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்துல தான் அந்த இடத்துல தான் அந்த ரெண்டு கூட உட்கார்ந்தவனுக்கு உயிர் இருக்கு. இதுதான் ஃபார்முலா. இது வந்து இந்த ஃபார்முலாவை நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா இயக்க தெரியணும், இயக்க தெரியணும். அப்போ ரெண்டு கூடையவன் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறானோ அவனுடைய உயிர் வந்து அந்த உட்கார்ந்த நட்சத்திரத்திற்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மழை வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம இந்த பூமியில் இருக்கோம், நம்ம நம்ம இந்த பூமியில் வந்து என்ன சொல்கிறான்னா இருக்கோம். ஆனால் மழை எங்கேருந்து பெய்யுது? நம்ம ஓரத்திலிருந்தே வந்து பெய்யுதா? எங்கேயோ இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா பெய்கிறது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு ரெண்டு கூடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு ரெண்டு கூடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்றேன்னா இயக்குனீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ரெண்டு கூடையவன் நின்ற நட்சத்திரம் உயிர் உண்டாயிரும். ஆனால் ரெண்டு குடையவன் ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான நட்சத்திர நபரிடம் நாம் சேரக்கூடாது. ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு என்ன சொல்றான்னா வந்து பத்தாவது நட்சத்திர நபரிடம் வந்து என்ன சொல்றான்னா வந்து நாம் வந்து என்ன சொல்றான்னா வந்து சேரக்கூடாது. ஆனால் பத்தொம்போதாவது நட்சத்திர நபர் வந்து நம்மளிடம் தொடர்பு கொண்டால் அவரால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா வந்து நமக்கு வந்து ஒரு நன்மை என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்றான்னா உண்டு. ஒரு நன்மை என்று சொல்லக்கூடியது உண்டு. அப்ப இந்த நன்மை என்று சொல்லக்கூடியது உண்டு என்பதை வந்து என்ன சொல்றான்னா வந்து நாம எவ்வளவு வந்து இதில் இதில் இந்த ஜோதிட சூத்திரம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த சோதிட சூத்திரத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து நாம் வந்து தெரியாமல் தான், எல்லாரும் என்ன சொல்ற தெரியாமல் தான் நாம் வந்து என்ன சொல்றான்னா வந்து பிரச்சனையில் வந்து என்ன சொல்றான்னா வந்து மாட்டிக்கொண்டு இருக்கிறோமே தவிர அந்த பிரச்சனையில் வந்து நம்ம மாட்டுவதற்கு காரணமே வந்து என்ன சொல்றான்னா வந்து இதுதான். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி இப்போ இன்னைக்கு என்ன சொல்றான்னா இந்த ஜென்ம நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை நாம் இயக்கும்போது நாம் உயிர் வந்து புனிதமாகிறது, நம்மளுடைய உடல் புனிதமாகிறது. அப்போ நம்ம நல்லா தேஜஸாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை வந்து நீங்கள் இயக்குங்கள். ஓகேவா? ரெண்டாவது, நீங்கள் உங்களுடைய பொருளாதாரம் வலிமையாக வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய பொருளாதாரம் வலிமையாக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய ரெண்டு கூடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை இயக்குங்கள். அந்த உணவை சாப்பிடுங்கள், அந்த அதிதேவதையை வணங்குங்கள், அந்த விருட்சத்திற்கு தண்ணீர் ஊட்டுங்கள், அது சார்ந்த பழங்களை சாப்பிடுங்கள். என்னைக்கு ஒரு மனிதனுக்கு நோய் வந்துட்டு அவனுடைய நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்துக்கு உண்டான பழத்தை அவன் சாப்பிட்டான் என்று சொன்னால் கண்டிப்பாக அவன் வந்து என்ன சொன்னான்னு உயிர் போகிற நிலைமையில் இருந்தாலும் அந்த பழத்தோடைய அந்த பழத்தை வந்து நீங்கள் ஓரத்தில் மட்டும் கொண்டு போய் வைங்க. அதை வந்து ஒரு சாறாகவோ அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜூஸாகவோ நீங்கள் அந்த நபருக்கு போட்டு கொடுங்கள். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியாக செய்யுங்கள். அந்த மனிதன் வீரிய சக்தி உடையவனாக வந்து விடுவான்.
இது யாருக்கும் தெரியாது. இவன் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா மனிதனும் என்ன சொல்றான், தனக்கு ஒரு சக்தி வேணும், தனக்கு வந்து என்ன உடம்பு வந்து பில்டப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சிட்டு இருக்கிறான், கண்ட கண்ட மாத்திரைகளையும் கண்ட கண்ட அமைப்புகளையும் நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் செய்யவே வேண்டாம். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்திற்கு உண்டான கனியை அல்லது சாதத்தை சாப்பாட்டை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய தேகம் பொலிவு பெறும். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் என்ன உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சாரி உங்களுடைய ரெண்டு கூடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை வந்து நீங்கள் இயக்குங்கள். அதற்குண்டான என்ன சொல்கிறான்னா வந்து உணவுகளை தானம் பண்ணணும். ஏன்னா இந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பொருளாதாரம் பொருளாதாரம் சார்ந்த விஷயம் விஷயம் நமக்கு வரும்போது அதில் கர்மா சேர்ந்து வருகிறது. என்ன காரணம்னா அங்கே பத்தாம் இடம் வந்து சம்பந்தப்பட்டு விடுகிறது. ரெண்டு கூடையவனோடு பத்தாம் இடம் சம்பந்தப்பட்டு விடுகிறது. அப்போ இது இந்த பணம் பொருளாதாரம் எல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வெளி உலகத்திலிருந்து வரும்போது ஒருத்தன் நமக்கு பணம் கொடுக்குறவன் சிரித்து கொண்டும் கொடுத்துருக்கலாம், வாழ்த்தி கொடுத்துருக்கலாம், நாசமாக போயவன்ட்டெல்லாம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லியும் கொடுத்துருக்கலாம். அப்போ பொருளா அந்த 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 ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ண பண்ண நித்தமும் தானம் பண்ணணும்ட்டான். நித்தமும் தானம் பண்ணணும். நித்தமும் தானம் பண்ணுனா நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு வாங்கி வச்சுட்டு இருக்கிறது கர்மா தான். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் வந்து ரிசர்ச் பண்ணி எடுக்கணும். அதனால் இப்போதைக்கு உடலை சரிபடுத்துவதற்கும் பொருளாதாரத்தை சரிபடுத்துவதற்கும் ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டா ரெண்டாவது நட்ச ரெண்டாவது நட்சத்திர சாரி ரெண்டு ரெண்டு கூடிய நின்ற நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணுவதனாலும் அதற்குண்டான விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதனாலும் அதற்குண்டான அதிதேவதையை வணங்குவதனாலும் நீங்கள் பொருளாதாரத்தில் வலிமையாகி விடுவீர்கள். லக்கணம் லக்கணம் ஜென்ம நட்சத்திரத்திற்கு நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்திற்கு உண்டான விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதனாலும் அதனுடைய உணவை நாம் டெய்லி சாப்பிடலாம். அதற்குண்டான ஜூஸ் என்னவோ அதற்குண்டான பழங்கள் என்னவோ நீங்கள் நித்தம் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் மெருகேறி தேஜஸாகி, அவன் சொல்லுவான் இல்லையா, அறுபது வயதிலும் நாற்பது வயது மனிதனாக இளமையாக தெரிவீர்கள். இதெல்லாம் ஜோதிடத்தின் உண்மை. ஏன்னா இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் வந்து நீங்கள் எந்த வச்சு இப்படி பேசுகிறீங்கன்னு, என்னுடைய வயதுக்கு என்னுடைய வயதுக்கு நான் இன்றும் இளமையாக இருக்கிறேன்.
என்னுடைய ஜோதிடம் படித்த காலத்திலிருந்து நான் பொருளாதாரத்திற்கு கஷ்டப்பட்டதே இல்லை. அப்போ ஏதோ ஒரு ரகசியம் என்னுள் இருந்தது. இன்றைக்கி என்னுடைய client, all of their my viewers, all of their my என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என் மேல் அபிமானம் வைத்திருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் இன்றைக்கு தசமி திதி. இந்த தசமி திதிக்கு, தேய்பிறை தசமி திதிக்கு அதிதேவதையார் சனீஸ்வர பகவான். ஓகேவா? அதனால் வந்து என்ன சொல்லலாம்னா, இன்றைய நாளில் இந்த இந்த வீடியோ அனைத்து சப்ஸ்கிரைபருக்காக சமர்ப்பிக்கப்படுகிறது. பார்த்து பயன்பெறுங்கள். வெளிநாட்டு நபர்களும் என்ன சொல்லலாம்னா, இந்த வீடியோவை பாருங்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களால் பல பேர் பயன்படும் போது அவர்கள் அனுபவித்த ஒரு தர்மத்தின் பலன் உங்களுக்கு வந்து சேரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.